Early bird will catch the fly. அதாவது இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போட்டியிடுவேன்னு உறுதியாக ஆரம்பத்தில் நிற்கக்கூடிய சீமானுக்கு பெரிய பூஸ்ட் வரும். கூட்டணி பேசி அதில் பின்னடைவை சந்தித்து வேறு வழி இல்லாமல் தனிச்சு போட்டியிடவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. சீமான் நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு தான் வந்தார். அன்னைக்கே முழுமையான ஒரு நம்பிக்கையோட அவர் வந்தார். திருச்சி கூட பத்திரிகைகள் தெற்றி திருச்சி கூட செய்திகளை வெளியிட்டும் மக்கள்கிட்ட அவர் தொடர்பு கொண்டு மக்களிருந்து வந்த அவர் வந்து அவரை முன்னிறுத்தி சீமானுக்கும் போது அதோட வால்யூம் வந்து எட்டுங்கிறது இருபது வரை போகுங்கிற முழுமையான நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. அந்த அரசியல் சந்தர்ப்ப சூழ்நிலையும் கடவுள் அனுக்கிரகமும், காட்ஸ் கிரேஸ், காட்ஸ் பிளஸ்ஸிங், கடவுள் ஆசீர்வாதமும் அவருக்கு வந்து இந்த வளர்ச்சியை கொடுக்குது. ஒன்றுலேருந்த ஒருத்தர் எட்டில் வரும்போது எட்டுல இருந்த ஒருத்தர் இருபத்தெட்டில் ஏன் போக முடியாது? அதை அவர் தெளிவாகவே நான் நம்புகிறார். அந்த வளர்ச்சி தனக்கு கடவுள் அருளால் கிடைக்கும்னு அவர் வந்து இயற்கையும் பாரு, நம்ம கடவுள் அருள்னு சொல்கிறோம், நம்புகிறார். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தாலும் சீமான் அவர் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த இதை சொன்ன பெருந்தலைவர் காமராஜரை இன்னைக்கு பதிவு பண்ணுறாருன்னா அவர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸில் உள்ள ஓட்டர்ஸையும் குறி வச்சுட்டாருங்கிறதான் நம்மளோட பார்வை. ஈரோடு கிழக்கில் அவர் வந்து பதினாறு சதவீத வாக்குகள் எடுத்தார். அந்த பதினாறு சதவீத வாக்குகள்ங்கிறது தெளிவாக அதிமுகவை எதிர்த்து தான் எடுத்தார். எல்லாருக்குமே தெரியும். செல்லூர் ராஜு வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் அந்த ஓட்டு சீமானுக்கு விழுந்தது. ஸோ இடைத்தேர்தலே பதினாறு எடுத்த நம்ம பொது தேர்தல்னா இருபதுக்கு மேலே போக முடியும்னு அவர் கருதுறாரு. இன்னும் அவர் என்ன கருதுறாருன்னா, தனிச்சே நிற்கிறதுனால அந்த நம்பகத்தன்மையால் வளர்றாரு. இப்போ அஞ்சாவது தடவை தனிச்சு நிற்கும் போது மக்கள் முழுமையாக அவர் நம்பிட்டாங்கன்னா அது அதோட ரேஞ்ச் என்னன்னே சொல்ல முடியாது. அவர் அதுதான் எதிர்பார்க்காரு. என் மக்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி விட்டது மாதிரி, பஞ்சாப்ல தூக்கி விட்டது மாதிரி, டெல்லியில் தூக்கி விட்ட மாதிரி, பிரபல்லகுமார் மகந்தாவை தூக்கி விட்ட மாதிரி தொடர்ந்து அவங்க நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய என்னையா என் மக்கள் தூக்கி விட மாட்டாங்க, என்னையா பெரிய அளவுக்கு உயர்த்த மாட்டாங்க. சீன மூங்கில் வந்து வேர் பிடிச்சிட்டுன்னா அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி வந்து உச்சத்துக்கு இருக்கும். நம்ம வேர் பிடிச்சாச்சு, இது வீரியமான விதை. ஒரு சதவீதத்திலிருந்து யார் எட்டு சதவீதத்தில் வந்திருப்பாங்க. வாழப்பாடியோட சேர்த்து நாலரை. அப்போ திமுக கூட்டணி எதிர்பார்த்து தனியாக வந்ததுனால அந்த தனிச்சு போட்டியிடுக்கு மவுசே போச்சு. சீமான் இன்னைக்கும் காமராஜ் சொன்ன சொன்ன ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு சொல்லும்போது, புலி தனிச்சு தான் சண்டைக்கு போகணும்னு சொல்லும்போது, நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகணும்னு சொல்லும்போது, தனிச்சு போட்டிங்கிற மெரிட்டு சீமானுக்கே உரியது. விஜய் அந்த இடத்துல ராமதாஸ் மாதிரி ஏமாறுறார். விஜய் தவறான ஆலோசகர்களால் ராமதாஸ் மாதிரி ஏற ஏமாறுறார். இதுவரை விஜய் வந்து அப்ப விஜய் நாளைக்கு தனிச்சு போட்டிட்டா சீமானுக்கு எதிரான ஊடகங்கள் அதை பெருசுப்படுத்துவாங்க. ஆனா உண்மை நிலைமை மக்களுக்கு தெரியும். சீமான் தனிச்சே போட்டியிடுறதுங்கள உறுதியா இருக்கிறாரு. புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொன்ன பிறகு என்ன இருக்குது? ஊடகங்கள் இதை போட்டிருக்கணும். ஆனா சீமான் மேல ஊடக ஒரு
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர், மக்களால் செல்லமாய் ஆடி என்று அழைக்கக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், கடந்த அறநூறு நாட்களுக்கு அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு சார். இதில் வந்து திமுகவை வீழ்த்தருவதற்காக நாம் தமிழரையும் கூட்டணிக்கு அழைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறதா தகவல் இருக்குது சார். இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை இல்லை அரசியல் களத்துக்குள்ளே ஒவ்வொருத்தரும் தங்களோட முயற்சிகளை செய்கிறது தவறில்லை, அது இயல்பானது தான். இதில் நாம் தமிழர் சீமான் திருச்சி கூட்டத்தில் வந்து புலி தனியாக தான் சண்டைக்கு போகும்னு சொல்லியிருக்கிறாரு. நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போகுங்கிறத சொல்கிறாரு. அந்த பேட்டியில் ரொம்ப தெள்ள தெளிவாகவே அந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த கேஸ் முடிஞ்சு வரக்கூடிய அந்த திருச்சி இதில் வந்து தெளிவாக வந்து நான் புலியாக்கும் தனிச்சு தான் போவேன், பிரபாகரன் மகனாக்கும் உறுதியான நிலைப்பாட்டில் இருப்பேங்கிறதான் அவர் சொல்கிறாரு. அதே போல் நேற்று வக்பு இந்த இதில் இது பண்ணும்போது வந்து அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அங்கேயும் இதுன்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அதை அவர் பதிவு பண்ணார். நேற்று கூட நீங்கள் சொன்ன கருத்தை தம்பி அக்னீஸ்வரன் சொன்னாப்புல. நான் அந்த இடத்துக்குள்ள வாதத்தில் அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல போகலை, ஏன்னா அதுவே ஒரு வாதமாட்ட ஆகாண்டான்னு நினச்சி நான் விட்டுட்டேன். பட் சீமான் தன்னோட நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறாரு. Early bird will catch the fly, அதாவது இரநூற்றி பத்து நாளும் தனிச்சு போட்டியிடுவேன்னு உறுதியாக ஆரம்பத்தில் நிற்கக்கூடிய சீமானுக்கு பெரிய பூஸ்ட் வரும். கூட்டணி பேசி அதில் பின்னடைவை சந்தித்து வேறு வழி இல்லாமல் தனித்து போட்டியிடவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. சீமான் நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு தான் வந்தார். அன்னைக்கே முழுமையான ஒரு நம்பிக்கையோடு அவர் வந்தார். அப்போ நான் அவர் டாக்டர் சிவகுமார் களஞ்சியம் அந்த ஒரு ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், ஒரு சகோதரர், அவரோட மகன் சிவகுமார், டாக்டர் சிவகுமார், இவங்கெல்லாம் அவர் கூட பேசிகிட்டு இருப்போம். அப்போவே அவர் உறுதியாக இருந்தார். தொடர்ந்து தனிச்சே போட்டியிடணுங்கிறதுல தான் அவர் உறுதியாக இருந்தார். அப்போ தான் நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுங்கிற அதுக்குள்ளே தான் வந்தார். அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலையும் அவர் கூட்டணி போவாருங்கிற கருத்து வந்து பரவலாக எல்லாரும் பேசினாங்க. குறிப்பாக பிரபல இதழான தினமலர்லே, தேசிய இதழிலே பாஜகவை கலத்தி விட்டுக்கிட்டு அந்த இடத்துல நாம் தமிழரை சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதை செய்தியை போட்டாங்க. அதை பிரபல தொலைக்காட்சியிலையும் போட்டாங்க. அந்த தொலைக்காட்சியில் இருந்த நண்பர்கிட்ட சீமான் எனக்கு தெரியும், அவர் தனிச்சு தான் போவாருங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் நான் பண்ணலை, இந்த சின்ன இதழில் வந்த செய்தியை நான் போட்டேன். சரி, அது அப்படி போடத்தான் செய்வாங்க, எழுத தான் செய்வாங்க. பட் உண்மையில் அவர் சீமான் வந்து தனிச்சு போட்டியிடல தான் குறியாக இருக்காருங்கிறத அப்போவே சொன்னேன் மக்களவைத் தேர்தலில். இப்பவும் சீமான் என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, மக்களவைத் தேர்தலில் எட்டு விழுக்காடு வந்துட்டோம். இந்த எட்டு விழுக்காடுங்கிறது ஒரு அசாத்திய ஓட்டுங்கிறது, அது நாலாவது ஒருத்தர் வந்தே எட்டுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதங்கிறது வந்து இந்தியாவிலே பிரதமர் மோடிக்கு தெரியும், நம்ம பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தெரியும், ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்களுக்கு தெரியும், ரவீந்திரன் துரைசாமிக்கு தெரியும். இன்னும் அகில இந்திய அரசியலை உற்று நோக்கு நோக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த விஷயம் வந்து தெளிவாக தெரியும். ஸோ இந்த எட்டு மக்களவையிலே இஷ்யூ இல்லாமல் எட்டு எடுத்தவர், மக்கள் மத்தியில் மக்கள்ல இருந்து ஒருத்தராக வந்தவர், மக்கள் தலைவராக உருவாகி வந்து ஊடக ஆதரவு இல்லாமல் ஊடகங்கள் அவரை பற்றி திருச்சி கூட பத்திரிகைகள் தெற்றி திருச்சி கூட செய்திகளை வெளியிட்டும் மக்கள்கிட்ட அவர் தொடர்பு கொண்டு மக்களிலிருந்து வந்த அவர் வந்து அவரை முன்னிறுத்தி சிஎம்மா நிற்கும் போது அதோட வால்யூம் வந்து எட்டுங்கிறது இருபது வரை போகுங்கிற முழுமையான நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. அந்த அரசியல் சந்தர்ப்ப சூழ்நிலையும் கடவுள் அனுக்கிரகமும், காட்ஸ் கிரேஸ், காட்ஸ் பிளஸ்ஸிங், கடவுள் ஆசீர்வாதமும் அவருக்கு வந்து இந்த வளர்ச்சியை கொடுக்குது. ஒன்றுலேருந்த ஒருத்தர் எட்டில் வரும்போது எட்டுல இருந்த ஒருத்தர் இருபத்தெட்டில் ஏன் போக முடியாது? அதை அவர் தெளிவாகவே நான் நம்புகிறார். அந்த வளர்ச்சி தனக்கு கடவுள் அருளால் கிடைக்கும்னு அவர் வந்து இயற்கையும் பாரு, நம்ம கடவுள் அருள்னு சொல்கிறோம், நம்புகிறார். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு இஷ்யூவையும் அவர் எடுத்து முன்னெடுத்து வைக்கிறார். வக்ஃப் வாரிய இதில் அவர் பேசும்போது முஸ்லீம்களோட அந்த அறக்கட்டளைக்குள்ள பிற மதத்தோரை போடும்போது பிற மதத்தோட அறக்கட்டளைக்குள்ளே ஏன் முஸ்லீமை போடக்கூடாதுங்கிற ஒரு ஆணித்தரமான கருத்தை அந்த இடத்துக்குள்ளே அவர் முன்னெடுத்து வைக்கக்கூடிய இதை நாம் பார்க்குறோம். குறிப்பாக நேற்று அவர் சொன்ன காமராஜரோட ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற இதை வந்து இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெரிய செய்தியாட்டு போட்டிருக்காங்க. அதோட தாக்கம் என்னென்னா, பெருந்தலைவர் காமராஜ் வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு பிறகு கோயம்புத்தூர் இடைத்தேர்தலுக்கு முன்னாடி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு எம்ஜிஆரையும் கருணாநிதியும் சொன்னார். திமுகவையும் அண்ணா திமுகவையும் ரெண்டு ஒன்று தாங்கிற கருத்தை சொன்னார். அதை சொல்லி தான் அவர் வந்து கோயம்புத்தூர் இடைத்தேர்தலை சந்தித்தார். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன அவருக்கு கோயம்புத்தூரில் வெறும் ஐநூறு ஓட்டில் தான் அவர் கோயம்புத்தூர் சட்டமன்றத்தில் தோத்தார்.
மக்களவையில் நாலு ரூரல் கான்ஸ்டியூன்சியில் அவர் வந்து வெள்ளாள கவுண்டர்கள் அதிகம் இருக்கக்கூடிய ரூரல் கான்ஸ்டியூன்சியில் அவர் கூட்ட அணி வந்து அதிக ஓட்டு எடுத்து காமராஜுக்கு தான் வெள்ளாள கவுண்டர்கள் அதிக ஓட்டு அடித்தாங்க. ஆனால் திருப்பூர் அன்னைக்கு கோயம்புத்தூர் கூட தான் திருப்பூர் இருந்து கோயம்புத்தூர் இங்கே கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீத வாக்கு வச்சுருந்தாங்க. அந்த கம்யூனிஸ்டுகளோட கோயம்புத்தூர் ஓட்லேயும் திருப்பூர் ஓட்லேயும் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயித்தார். இன்னும் சொல்லப்போனால் கோயம்புத்தூர் திருப்பூரில் உள்ள பிறமொழியாளர்கள் வாக்கும் எம்ஜிஆர் லிங்குஸ்டிக் மைனாரிட்டிங்கிறதுலையும் அந்த வெற்றியை அவங்களுக்கு கொடுத்தது. ஸோ இறக்கும் தருவாயிலையும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவராக எழுபத்தொன்று ரிசல்ட்னாலும் சரி, கடைசியாக அவர் சந்தித்த கோயம்புத்தூர் மக்களவை சட்டமன்ற இடைத்தேர்தலாலும் சரி இருந்த ஒரு பெரிய மக்கள் தலைவராக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் மறைவுக்கு முன் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐயா மூப்பனார் தஞ்சாவூர் மாவட்ட தலைவராக இருந்தார். அவர் மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்து இருந்தார். அவர் வந்து பதினேழரை சதவீத ஓட்டு காங்கிரஸ் ஓட்டு எடுத்தார். அதே மாதிரி ஐயா பாரா அவர் மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்தார், ஜனதா தலைவராட்டு மத்திய அமைச்சராட்டு இருந்தார். பதினாறரை சதவீத வா வாக்கெடுத்தார். ஐயா பாராவும் மூப்பனாரும் காமராஜ் மறைவுக்கு பிறகு காமராஜ் கையில் இருந்த வாக்கில் அப்படியே ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே எடுக்கக்கூடிய அளவுக்கு முப்பத்தி நாலு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு எடுத்ததே முப்பது புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. பாராமும் மூப்பனாரும் தனித்தனியாக நின்று பதினாறரை பதினேழரை முப்பத்தி நாலு சதவீதம் மக்கள் திலகம் எம்ஜிஆரோட நாலு சதவீதம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நின்னா எடுத்துருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்டுகளும் எழுபத்தேழு ஒரு அஞ்சு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ ஒரு இந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்காளர்கள் காமராஜ் தலைமையில் நின்னவங்க திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு, மக்கள் திலகம் எம்ஜிஆரும் வேண்டாம், முத்தமிழறிஞர் கலைஞரும் வேண்டான்னு வாக்களித்தவங்க. அன்னைக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு முப்பது புள்ளி மூணு விழுக்காடு வாக்கு கிடைச்சிது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்கு கிடைச்சிது. பாரா மூப்பனார் ரெண்டு பேருக்குமே முப்பத்தி நாலு சதவீத வாக்கு கிடைச்சிது. இன்னைக்கு வரலாற்றில் பலருக்கும் தெரியாது. ஏன்னா வென்றவன் சொன்ன வரலாறு தான் பார்த்துட்டு இருப்பாங்க, தோத்தவனுக்கு வரலாறு யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ நாம் அந்த இடத்துக்குள்ள ஒரு அன்னைக்கு எனக்கு பதினாலு வயசு, எழுபத்தி நாலு அந்த காலகட்டத்தில். அப்போ நாம் வந்து அன்னைக்கு அரசியலை உற்று நோக்கிறோம். உற்று நோக்கும் போது எழுபத்தேழில் அந்த தோல்வி வந்து நாலு முனை போட்டினால தான் தோல்வி வந்தது. மும்முனை போட்டின்னா ஒரு நாற்பது சதவீத வாக்கு கூட காமராஜ் உயிரோடு இருந்தால் வென்று இருந்தால் வென்றிருப்பாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் நமக்கு வந்தது. அர்த்மெட்டிக்கே முப்பத்தி நாலு வந்துடுது பாராமுப்பனாருக்கு. அப்போ இதை தாண்டி கம்யூனிஸ்ட் வாக்காளர்கள் இந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்காளர்களும் தமிழ் மண்ணில் திராவிட கட்சிகளை விட ஒரு தேசிய எண்ணம் கொண்டவங்க, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றான உணர்வு கொண்டவங்க. அதைத்தான் சீமான் பிடிக்கிறாரு. அன்னைக்குள்ள ஓட்டர்ஸ் இன்னைக்கு இல்லை, ஆனால் அவருக்கு பேரன் இருப்பான், பேத்தி இருப்பாங்க. அந்த ரிப்பீட் ஆகும் அந்த குடும்பம், அந்த குடும்ப இன்ஃப்ளூயன்ஸில் வரும்.
அது ரிப்பீட் ஆகும்னு சொல்கிறீங்க.
இப்போ நாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து அண்ணன் சிவாஜிக்கு ரசிகர், காமராஜ் ஆதரிச்ச ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்க அண்ணன் சிவாஜிக்கு ரசிகர்னா ட்ரெடிஷ்னலாகே அது நம்மகிட்ட இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாரிசுகள்கிட்டையும் நம்ம தாக்கம் பெரிய அளவில் இருக்கும். என்னன்னே தெரியாது. எங்கள் சித்தப்பா ரஜினி ரசிகர், அதனால நான் ரஜினி ரசிகர்பான் ஒரு பையன். அதே மாதிரி அந்த அரசியல் இதுவும் அப்படி வாழையடி வாழையாக அப்படி கடந்து வரும். அப்படி கடந்து வரக்கூடிய அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு இருக்கிறாங்க. அவங்க தேசிய தலை தலைவராட்டு கிங் மேக்கராக இருந்த காமராஜரை ஆதரிச்சவர், இறக்கும் தலைவரை ஆதரிச்சவங்க. சீமான் வந்து ஒரு காமராஜ் ஆதரிச்ச ஒரு குடும்பத்தில் இருந்து ஒரு சிவாஜி ரசிகராக இருந்து எழும்பி வந்தவர் தான். ஆனால் அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் தேசியம்ங்கிறத எடுத்து முன்னெடுத்து போகிறாரு. தமிழ் தேசியம் பிரபாகரன் தான் அவருக்கு மெயின். அப்போ பிரபாகரனுக்கு அடையாளமாக தான் சீமான் இருக்கிறாரு. ஆனால் அந்த தமிழ் தேசிய அடையாளம்ங்கிறது திராவிட கட்சிகள் வேண்டாங்கிற அடையாளம். அதைத்தான் அவர் வந்து ஈரோடு கிழக்கில் வந்து திமுக வேண்டாம், அண்ணா திமுகவுக்கும் வேண்டாம், திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம்தான், பெரியார் அடையாளமாக வேலுப்பிள்ளை பிரபாகரன் அடையாளம் போது வேலுப்பிள்ளை பிரபாகரன் அடையாளத்தோடு அவர் ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பாபு சாமிநாத ஐயர், பாரதியார், வ உ சி, இப்படி பசும்பொன் தேவரையா, இப்படி தமிழ் அடையாளங்கள் பலரையும் முன்னிறுத்தி அவர் ஒரு களத்தை திராவிட அடையாளமான பெரியாருக்கு எதிராக தமிழ் அடையாளத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு சொல்லிக்கிட்டு தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறாரு. தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தாலும் சீமான் அவர் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த இதை சொன்ன பெருந்தலைவர் காமராஜர் இன்னைக்கு பதிவு பண்றாருன்னா அவர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸில் உள்ள ஓட்டர்ஸையும் குறி வச்சுட்டாருங்கிறதான் நம்மளோட பார்வை. ஈரோடு கிழக்கில் அவர் வந்து பதினாறு சதவீத வாக்குகள் எடுத்தார். அந்த பதினாறு சதவீத வாக்குகள்ங்கிறது தெளிவாக அதிமுகவையும் எதிர்த்து தான் எடுத்தார். எல்லாருக்குமே தெரியும். செல்லூர் ராஜு வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் அந்த ஓட்டு சீமானுக்கு விழுந்தது. ஸோ இடைத்தேர்தலே பதினாறு எடுத்த நம்ம பொது தேர்தல்னா இருபதுக்கு மேலே போக முடியும்னு அவர் கருதுறாரு. இன்னும் அவர் என்ன கருதுறாருன்னா எல்லா தேர்தலையும் நம்ம நிற்கிறதுக்கு நம்ம மக்கள் மேலே பெரிய அளவுக்கு அங்கீகரிப்பாங்கன்னு கருதுறாரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நம்ம நின்னதில் நம்ம பூஸ்ட் ஆகிட்டோம். இன்னும் எடப்பாடி நிற்கிறதுல அவர் பலகீனப்பட்டுட்டாருங்கிறதும் அவர் உறுதியாக நம்புறாரு. ஸோ அவர் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூக்களும் தனிச்சு போட்டியிடுங்கிறதும், அவர் வந்த விதமும் தனிச்சு போட்டிங்கிறதும், பிரபாகரன் மகன் தமிழ் தேசியம், பிரபாகரனை உலக தமிழர் தலைவராட்டு நிறுவங்கிறாரு. அப்போ அதெல்லாம் வந்து அவர் தனிச்சு நின்று அதை அந்த மக்கள் ஆதரவு பெற்று தான் நிறுவ முடியும். ஊடகத்தில் அவர் தனிச்சு நிற்கிறத தெளிவாக காட்டக்கூடாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பலருக்கு இருக்குது. கடைசியில் தினத்தந்தி ஏபிசிடி எதிர்ப்படி போடுறாங்கன்னு தினத்தந்தியில் சுகுமாரன் அவர்கள் என்கிட்ட பேசினார். சீமான் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா இப்படி தான் சார் எடுக்கிறாரு, நம்ம நீங்கள் அவரை செய்தியை போடுறதுல அவருக்கு உங்கள் மேலே சில வருத்தங்கள் இருக்குது, பட் அசிட்டிஸ் அவர் தனிச்சு நிற்கிறாருங்கிறத கரெக்டாக எழுதிருங்க சார்னா அவரும் வந்து ஏபிசிடின்னு எல்லாரையும் ஏற்று நிற்கிறாருங்கிறத அவர் எழுதிட்டார். தினமலர்லேயும் சீமான் தனிச்சு நிற்கிறாங்கிறத எழுதிட்டு இருக்கிறாரு. பட் அதே வேளையில் கூட்டணிக்கு வாங்கன்னு சைதை முயற்சி பண்ணுறாரு, அவர் முயற்சி பண்ணுறாரு, அந்த செய்திகள் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது செய்திகள் வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேற்று நைட்டு கூட முயற்சி பண்ணாங்கன்னு இது.
சீமான் தெளிவாக இருக்கிறாரு, இதில் ஜம்ப் ஆகி ஆட்சி கட்டில் அமர முடியும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில் என்கிட்ட சீமான் போயிட்டு இருக்கு பேசிகிட்டு இருக்கும்போது அம்பேத்கர் அந்த இஷ்யூக்கு போகும்போது அதிகாரம் விலை மலிமையானது, நாம் எழும்பி வந்தால் தான் அதிகாரமற்ற சமூகங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும், சீமானை உயர்த்தி அந்த மக்கள் உயர்வார்கள்னு அவர் சொன்னார். அப்புறம் எப்படி நான் இந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படிங்கிறத இதுவரை இந்தியாவில் இல்லாத அளவுக்கு என்னென்னலாம் என் மக்களோட வளர்ச்சிக்காக நான் வச்சிருக்கிறேன், ஏழை மக்களின் வாழ்க்கை தரம் உயர நான் என்னெல்லாம் வச்சிருக்கேங்கிறத விளக்கிட்டு வந்தார். இப்போ நான் எல்லாத்தையும் விளக்குனா மற்றவங்க காப்பி அடிப்பான். என்றாலும் நான் என்கிட்ட சொன்னதுக்கு சில முக்கியமான விஷயங்களை அவர் சொல்கிறாரு. பஞ்சாபில் மக்கள் பால் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குங்கிறத சொல்லி பால் சம்பந்தப்பட்ட பொருளாதாரத்தை நான் எப்படி முன்னெடுப்பேன், அந்த மாதிரி முட்டை சம்பந்தப்பட்ட பொருளாதாரம், ஆடு கோழி வளர்ப்பு அது சம்பந்தமாக இருக்குமென்னு நிறைய சொல்லிட்டு வந்தார். ஸோ அப்படி தனித்து போட்டியிடும் போது எப்படி எப்படிலாம் செய்தியா மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன், என்னென்ன திட்டங்கள்லாம் மற்றவனுக்கு இல்லாத திட்டங்களை நான் வச்சிருக்கிறேன், அதெல்லாம் நான் விளக்கி சொல்லுவேங்கிறத அவர் தெளிவாக சொன்னார். பொருளாதார இது விவசாய பொருளாதாரத்தில் உட இது படிக்காதவங்களுக்கும் எப்படி நான் வேலை கொடுப்பேன், படித்தவனுக்கு தான் கம்ப்யூட்டர் தெரிஞ்சவனுக்கு தான் வேலைங்கிற லெவல் தாண்டி கம்ப்யூட்டர் தெரியாதவனுக்கு நான் எப்படி வேலை கொடுப்பேன், அவனோட ஆஸ்பிரேஷன்ஸ் நான் எப்படி நிறைவேற்றுவேன், கம்ப்யூட்டர் படித்தவன் தான் எனக்கு எதிராக வந்து நான் தனிச்சு நிற்கங்கிறத கூட அவன் டிஸ்டார்ட் பண்ணி இது பண்ணுறான். சாதாரண ஜனங்கள் மத்தியில் நான் தனிச்சு நிற்பேங்கிறது அவனுக்கு தெரியுது. அப்போ கம்ப்யூட்டர் படிக்காத சாதாரண ஜனங்களுக்கு நான் எப்படி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன், அரசு வேலையை எப்படி நான் ஏற்படுத்தி கொடுப்பேன்லாம் பல திட்டங்களை சொன்னார். எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக சொல்லலை, அது நியாயமாகாது. அந்த தகவல்கள் அப்படியே அவர் சொல்லக்கூடிய தகவலை நம்மளை சொல்லி நம்பி சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம வெளியே சொன்னோம்னா இன்னொருத்தன் காப்பி அடிப்பான். இப்போ ஏற்கனவே அப்படி தான் பலரும் காப்பி மாஸ்டர்ஸு காப்பி அடிச்சிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியும். அதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கூட தெளிவாக என்னோட இதுகளையும் என் என் வீடியோ பார்த்து யார் யாரெல்லாம் எப்படி அரசியல் முடிவெடுக்காங்க இது பண்ணுறாங்க கூட நான் தெளிவாக சொல்கிறேன். அடுத்தபடியாக சீமான் வந்து பஞ்சமர் நில மீட்பு எடுக்கிறாரு.
சரி,
அது சீமான் மட்டும்தான் அதை எடுக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. அதில் அருந்ததியர்களுக்காக தான் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, விஜய் எல்லாருமே இருக்கிறாங்க. பஞ்சமர் நில மீட்பை வேறு யாருமே பேசலை. தென் சீமானுக்கு இஷ்யூவாட்டு மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் நுழைவு, அது அவர் மட்டும்தான் எடுக்கிறாங்க திமுக திமுக அரசுக்கு எதிராக. பாமகவோ அண்ணா திமுகவோ அதை எடுக்கலை. அவங்க வந்து அந்த இஷ்யூக்குள்ளே வராத தன்மையை நாம் பார்க்குறோம். இப்படி அடுத்தால மேய்ச்சல் நிலங்களை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கிறத அதற்கு எதிரான போராட்டத்தை இது பண்ணுறாரு, முன்னெடுக்க இருக்கிறாரு.
ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஆடு மாடு மக்கள் மக்களுக்கு ஆடு மாடுகளுக்குள்ள மேய்ச்சல் நிலங்கள் முன்னம் இருந்து அது இப்போ காணாமல் போயிட்டுங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் பிரிட்டிஷை எடுத்து போராடினால சீர்மரம்னு சொல்லப்பட்ட பிரமலைக்கள்ளர் மறவர் இந்த சமூக மக்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டதாட்டு அதை சொல்கிறாரு. சுதந்திர போராட்ட தியாகிகள் நிலங்கள், இப்படி அவர் வந்து மற்ற யாரும் எடுக்காத பல இஷ்யூக்களை எடுத்து அவர் களத்தில் ஆடுறதுனால தான் அவர் வளர்ந்துட்டு இருக்காரு. குறிப்பாக பஞ்சமார் நில மீட்புங்கிறது பெரிய ஒரு இஷ்யூவாட்டு அவர் மட்டுமே இதை எடுத்து ஆடுறாரு. இப்படி அவரோட அரசியல் நகர்வுங்கிறது மற்ற அரசியல் கட்சிகளோட தவறுகளால் அவருக்கு வந்து உயர்வு கிடைக்குது. அதிமுக பாஜக கூட்டணியை அவரை பொறுத்தளவில் அந்த கூட்டணி பிரியும் போது எல்லாரும் பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. இப்போ சேரும்போது அதிமுக அலுவலகத்துக்குள்ள வந்து யாரும் சீட் கொடுக்கலங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்போ அதிமுக தொண்டர்களே சட்டமன்றத்தில் இதை ஏற்றுக்குவாங்களாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்குது. மக்களவையில் எடப்பாடி நின்று இருந்தால் கூட மோடி பிரதமர்னு அது அந்த கூட்டணி உருப்பட்டிருக்கும், இது சட்டமன்றத்தில் அந்த கூட்டணி உருப்படுறது டவுட்டுங்கிறத சொல்கிறாரு. அதுக்கு ஒரு ஆதாரமாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த பிரியும் போது பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க, முட்டாய்கள் கொடுத்தாங்க, அதிமுக அலுவலகம் விழா கோலமாக இருந்தது. மீண்டும் சேர்ந்துட்டாங்கும் போது யாருமே வந்து யாருக்கும் மிட்டாய் கொடுக்கலன்னா அந்த தொண்டர்கள் வந்து அது ஜெல்லாகாது. இப்படி எடப்பாடி தவறு, பாஜக தவறு, டாக்டர் தமிழிசை இங்கே ஆர்கேனாரில் தமிழிசை மட்டுமில்லை, அச்சுராஜா, இல கணேசன் ஜி போன்றார் எல்லாரும் செய்த தவறு, தினகரன் செய்த தவறு, கமலஹாசன் செய்த தவறு, விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி செய்த தவறு, ஈரோடு கிழக்கில் பாஜக அண்ணாமலை அன்னைக்கு தமிழிசை இன்னைக்கு அண்ணாமலை கண்டஸ்ட் பண்ணாமல் செய்த தவறு, இப்படி மற்றவங்க செய்த தவறுகள் தான் என்னை வந்து மக்களவைக்கிலே எட்டு வந்தவன், சட்டமன்றத்தில் என்ன முன்னிறுத்தி என் மக்கள் ஏழைகளில் ஒருத்தனாக வந்தவன், ஏழைகளின் நலனுக்காக சிந்திக்கவன், ஏழைகளின் வாழ்க்கை தர தரம் உயரணும்னு சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவனாக நான் மட்டும்தான் இருக்கிறேன். மற்றவங்க கார் ரேஸ் பற்றி சிந்திப்பாங்க. ஸோ என்னை வந்து என் மக்கள் வந்து இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் இருபது சதவீதத்துக்கு குறையாமல் உயர்த்துவாங்க. இப்போ மக்களவையில் எட்டை உயர்த்தினவங்க இங்கே இருபது சதவீதத்துக்கு மேலே குறையாமல் உயர்த்துவாங்க. பல தொகுதிகளில் நான் வெற்றியும் பெறுவேன். ஸோ எனக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். சீன மூங்கில் மாதிரி நான் வளருவேங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட பேசக்கூடிய எல்லா தலைவர்களுக்குமே தெரியும் நான் அவர் தனிச்சு தான் நிற்பாருங்கிறது, அவங்கள அணுகிறவங்கள்ட்டையும் தனிச்சு தான் நிற்பாங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். மக்களும் அவரை தனிச்சு இருக்கிறனால தான் அந்த வாக்கை கொடுக்குறாங்க. நீங்கள் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் வரும்போதே வானத்தை போல வல்லரசு நடிகர் சங்க தலைவர் வரும்போதே செல்வாக்காரா வந்தவர், போராடா வாழையந்தடான்னு வந்தவர், மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு வந்தவர், நூற்றம்பது படத்துக்கு ஹீரோ. அப்போ அவர் வரும்போதே எடுத்த எடுப்பிலே செல்வாக்கா விருத்தாச்சலத்தில் ஜெயித்தார், எட்டு சதவீத வாக்கு எடுத்தவர்.
மாசா
அப்போ அவருக்கு செல்வாக்கே எட்டு சதவீதம் எடுத்த எடுப்பிலே. ஆனால் சீமானுக்கு செல்வாக்கு எடுத்த எடுப்பில் ஒரு சதவீதம் தான். தனிச்சே நிற்கிறதுனால அந்த நம்பகத்தன்மையால் வளர்றார். இப்போ அஞ்சாவது தடவை தனிச்சு நிற்கும் போது மக்கள் முழுமையாக அவர் நம்பிட்டாங்கன்னா அது அதோட ரேஞ்ச் என்னன்னே சொல்ல முடியாது. அவர் அதுதான் எதிர்பார்க்காரு. என் மக்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி விட்டது மாதிரி, பஞ்சாப்ல தூக்கி விட்ட மாதிரி, டெல்லியில தூக்கி விட்ட மாதிரி, பிரபல்லகுமார் மகந்தாவை தூக்கி விட்ட மாதிரி தொடர்ந்து அவங்க நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய என்னையா என் மக்கள் தூக்கி விட மாட்டாங்க, என்னையா பெரிய அளவுக்கு உயர்த்த மாட்டாங்க. சீன மூங்கில் வந்து வேர் பிடிச்சிட்டுன்னா அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி வந்து உச்சத்துக்கு இருக்கும். நம்ம வேர் பிடிச்சாச்சு, இது வீரியமான விதை. ஒரு சதவீதத்திலிருந்து யார் எட்டு சதவீதத்தில் வந்திருப்பாங்க. அப்போ எட்டுலேருந்து இருபத்தெட்டு போகிறது என்ன பெரிய இதான்னு கேட்டாப்புல. என்னோட அபிப்பிராயம் இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பதினஞ்சு டு இருபதுக்கு மேலெல்லாம் வந்துடுவீங்க. பதினாறு ஈரோடு கிழக்கில் எடுத்தீங்கன்னா அது உங்கள் ஓட்டு தான். அது இடைத்தேர்தலே பதினாறு எடுத்துட்டீங்கன்னா தமிழக அளவில் நீங்கள் இந்த இஷ்யூ எடுத்துகிட்டு போனீங்கன்னா இருபதெல்லாம் வந்துடுவீங்கன்னு மாதிரி ஏன் என்னோட ஒரு அபிப்பிராயமாக பதினஞ்சு டு இருபதுங்கிறது தான் நான் சொன்னேன். நான் ஏன்டா அவர்கிட்ட எல்லாமே கரெக்டாக சொல்லிடுவேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும், உள்ள ஓட்டை காப்பாற்றணும்னு தான் சொன்னேன். எனக்கு தம்பி தான், பட் பேச்சில் அண்ணன்னு தான் நான் பேசுவேன். அரசியல் தலைவர் அவர், he he knows everything. நம்மளை மாதிரி ஆயிரம் பேர் அவர்கிட்ட கருத்துக்களை சொல்லுவாங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தலைவருக்குள்ள மரியாதை அந்த நம்ம என்றைக்கும் கொடுத்து தான் பேசணும். தம்பியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். இது அதே மாதிரி மக்களவைத் தேர்தல்லையும் எட்டு கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு போட்டாங்கன்னா பன்னெண்டு, எட்டு குறைய மாட்டீங்கன்னு தான் நான் சொன்னேன். இப்போ எல்லா நகர்ப்புற உள்ளாட்சியில் வந்து அண்ணாமலை தான் மூணாவது வருவார்னு சொன்னேன். இப்போ வந்து அவர் தொடர்ந்து அஞ்சாவது முறை நிற்கிறதுனால அவர் மேலே மக்கள் நம்பிக்கை உறுதியாயிரும். இப்போ விஜய் வந்தாருன்னா இவர் கமலஹாசன் மாதிரி தான், எத்தனை எலெக்ஷன் நிற்பார், எத்தனை எலெக்ஷன் தனிச்சு நிற்க போறாருன்னு விஜய் நம்ப மாட்டான். கமலஹாசன் வந்து ரெண்டு எலெக்ஷன்ல நின்னார். அப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டே எலெக்ஷன் நிற்காதவர். அப்போ சீமானை நம்புவாங்க. அப்போ மக்கள் நம்பிக்கை தனிச்சு இவர் நிற்பாருன்னு உறுதியான அந்த நம்பிக்கை கிடைக்கும் போது இந்த முறை வந்து மிகப்பெரிய ஒரு ஜம்பு அவருக்கு இருக்குது. அந்த அவரும் உணர்றாரு. என்னோட எஸ்டிமேட்டையும் தாண்டி அவர் நம்புறாரு. நான் சொல்லக்கூடிய பதினஞ்சு டு இருபதுங்கிற எஸ்டிமேட்டையும் தாண்டி மிகப்பெரிய ஜம்பு இருக்கும்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த மாதிரி, அசாமில் வந்த மாதிரி நம்மளை ஏன் நம்ம மக்கள் நம்மளை நம்பி போட மாட்டான், நம்ம அதில் உறுதியாக நிற்கிறோம் இல்லையா? நம்மளை பற்றி பல செய்திகள் நாளைக்கு வரும். மக்களவைத் தேர்தலே வந்தது. கடைசியாக நம்ம உறுதியாக இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கும் போது சீமான் தான் இரநூற்றி முப்பத்தி நாலு உறுதியாக நிற்கிறான். அங்கங்கே கூட்டணியை பார்த்துக்கிட்டு கூட்டணி கிடைக்காம நம்ம வரல, அந்த இது நமக்கு கிடைக்கும். ஏன் இப்போ டாக்டர் ராமதாஸ் ஏன் தொண்ணூத்தாறில் பலகீனம் அடைஞ்சார்? ஏன் பலகீனம் அடைஞ்சாருன்னா அவர் கூட்டணி எதிர்பார்த்துக்கிட்டு கூட்டணி கிடைக்காம டாக்டர் வந்து திமுக கூட்டணி எதிர்பார்த்துக்கிட்டு திமுக வந்து மூப்பனாரை சேர்த்துக்கிட்டு டாக்டரை கலத்தி விட்டுட்டாப்புல.
ஆ
அதனால டாக்டர் வந்து தொண்ணூத்தாறுல வந்து ரெண்டரை பர்சன்டோ ரெண்டே முக்கால் பர்சன்டோ ஓட்டு தான் வந்தாப்புல. வாழப்பாடியும் டாக்டரும் சேர்ந்து ஒரு நாலு நாலரை பர்சன்ட் ஓட்டு தான் வந்தாங்க. ஆறு பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர் மூணா குறைஞ்சிட்டாரு. எல்லாரும் நான் சொல்றதை, ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை கிராஸ் செக் பண்ணி எல்லாருமே என்லைட்டன் ஆகுங்க. எண்பத்தொம்போதுல டாக்டரையா தனிச்சு நின்னாரு, ஆறு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாரு. தொண்ணூத்தி ஒண்ணுல தனிச்சு நின்னாரு, ஆறு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாரு. தொண்ணூத்தி ஆறுல திமுக கூட்டணியை எதிர்பார்த்துக்கிட்டு கடைசியா கூட்டணி கிடைக்காம வரும்போது அவரோட ஓட்டு மூணு பர்சன்ட் தான் இருக்கும். வாழப்பாடியோட சேர்த்து நாலரை. அப்போ திமுக கூட்டணி எதிர்பார்த்து தனியா வந்ததுனால அந்த தனிச்சு போட்டியிடுக்கு மோசே போச்சு. சீமான் இன்னைக்கும் காமராஜ் சொன்ன சொன்ன ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு சொல்லும்போது, புலி தனிச்சு தான் சண்டைக்கு போகணும்னு சொல்லும்போது, நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகணும்னு சொல்லும்போது, தனிச்சு போட்டிங்கிற மெரிட்டு சீமானுக்கே உரியது. விஜய் அந்த இடத்துல ராமதாஸ் மாதிரி ஏமாறுறார். விஜய் தவறான ஆலோசகர்களால ராமதாஸ் மாதிரி ஏமாறுறார். இதுவரை விஜய் வந்து தனிச்சு ஆட்சி பிடிப்பேன், ஆட்சியில பங்கு கொடுப்பேன்னு சொன்னார். ஒருத்தருமே வரல, ஒரு சதவீத பலம் கூட கூட வரமாட்டாங்கன்னு யாரும் வரல. இப்போ எடப்பாடி கூட கூட்டணிக்கு முயற்சி பண்றார்.
பாஜக போனதுக்கு அப்புறமா சார்?
பாஜக போறதுக்கு முன்னாடி.
ஆ அந்த விரக்தியிலாம் அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க சார், தோல்வி கூட்டணி.
இப்போ இப்போ ஆ அப்ப விரக்தியில அப்ப மக்கள் என்ன நினைப்பான், சீமான் தாயா ரியல் லீடர், அன்னையில இருந்து இன்னை வர தனிச்சே போட்டிங்கிறான், பதினஞ்சு வருஷமா நிற்கிறான், துணிஞ்சு நிற்கிறான், மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறான், மற்றவன் கூட்டணியை நம்பி நிற்கிறான்.
ஆ
கூட்டணி கிடைக்கலன்னா கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வேற வழி இல்லாம தனிச்சு வாரான். அப்ப விஜய் நாளைக்கு தனிச்சு போட்டிட்டா சீமானுக்கு எதிரான ஊடகங்கள் அதை பெருசுபடுத்துவாங்க. ஆனா உண்மை நிலைமை மக்களுக்கு தெரியும். சீமான் தனிச்சே போட்டியிடுறதுங்கள உறுதியா இருக்கிறாரு. புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொன்ன பிறகு என்ன இருக்குது, ஊடகங்கள் இதை போட்டிருக்கணும். ஆனா சீமான் மேல ஊடக ஒரு வன்முறை தாக்குதல்ல அதை அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. தந்தியெல்லாம் நான் அவர் ஏபிசிடி எழுத்து போறாருன்னு சொன்ன பிறகு தான் தந்தி போட்டாங்க. அப்புறம் தினமலரும் ஏபிசிடி எழுத்து போடுறாங்கிறத போட்டுட்டாங்க. பட் அதை ஹைலைட் பண்ணி போடலை. அப்போ மக்கள் மத்தியில் என்ன வரும், சீமான் தான் தனித்து போட்டியில உறுதியானவன், அவன் தான் உறுதியா நிற்கிறாங்கிறது தெளிவுபடும். இதுல சீமான் தெளிவா இருக்கிறாரு. மற்றவங்க அப்ரோச் பண்றதுல தப்பு இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம். சீமான் என்ன சொல்றாருங்கிறதான் பார்க்கணும். அதே மாதிரி விஜயும் வந்து இதுவரை மூடு மந்திரமா இருந்தவர் என்ன வேற வழி இல்லாம எடப்பாடி கிட்ட இவர் கூட்டணி வாய்ப்பு கிடைக்காததுனால அவர் தனிச்சு போட்டின்னு அவர் வரலாம், அல்லது அவர் ரிட்டர்ன் பேக் ஆகலாம். என்ன செய்ய போறாருன்னு பார்ப்போம். நான் அதுதான் விஜய்க்கு முதல்ல சொன்னேன், சகாதேவ மாதிரி எடுத்த எடுப்பில் இரநூத்தி பத்து நாலுன்னு சொல்லணும். இப்போ சீமானை பார்த்து காப்பி அடிப்பார், சீமான் தான் ரியல் ஹீரோ, அவர் கூட்டணி வாய்ப்பு கிடைக்குன்னு யாரும் கிடைக்காம எதிர்பார்த்து ஏமாந்து கடைசியில் வராருன்னு வரும். அதுலேயும் சீமானுக்கு வந்து கமல்ஹாசனையும் தினகரனையும் மிஞ்சி போன மாதிரி விஜய் கம்பாரிசனும் தனிச்சு போட்டிங்கிற சீமானுக்கு இவன் தாயா உண்மையான தனிச்சு போட்டி, இவன் தாயா நேர்மையான தனிச்சு போட்டி, தனிச்சு போட்டிங்கிறதே சொல்லி ஆடித்தரமா நிற்கிறாயா, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு அதிமுக சேர்த்து அடிக்கிறாயா. மற்றவெல்லாம் அதிமுக கூட்டணி கிடைக்காமான்னு பார்த்துக்கிட்டு கூட்டணி கிடைக்காத விரக்தியில தனிச்சு ஆள் போடுறான்னு தான் விஜயை பார்ப்பாங்க. இதுதான் தவறான ஆலோசனைகளால விஜய் வந்து பின்னடைவை சந்திக்கிறாரு. சீமான் வந்து அவருடைய சரியான முடிவால் இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சுங்கிறதுல early bird will catch the பிளேன்னு சீமான் தான் இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சுங்கிறதுல உறுதியாக நிற்கிறாருங்கிறதுல அவர் ஏறி போகிறாரு. மிகப்பெரிய ஏற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு இருக்குது. காரணம் தனிச்சு போட்டிங்கிறதுனால கிடைக்கக்கூடிய அந்த கெயின்.
சீமான் அவர்கள் குறித்தும் தமிழக அரசியல் களம் குறித்து பல்வேறு கருத்துக்களை கூறுறீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.